இருந்தா
போனு
உறவிருந்தால்
வீடியோ வாங்க பாத்தியா?
இருந்தா
நம்ம ஊர்ல இருக்குதா?
இரண்டும் இல்லாமல் மண்ணில் வாழ்கின்ற பலர் பூஜை கொண்டார்
நாளை எக்ஸசைஸ் போடுவேன்.
அன்புள்ள மகனே
அழுதது போதும்
கண்ணி
சிந்தும் இது பூக்களின் வாசம்.
பணம் வாங்கி வந்துருக்கேன் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கிட்ட பணம் வாங்கி
கடவுளர் ஒரு தான் பிள்ளை இருவரும் தனி மரம் தானே.
எடுத்துக்கூடாது.
அமலா, நடந்து நடந்து என்னுடைய கால்கள் வலிக்கின்றன.
அப்பா,
ஒரே ஒரு அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியாதம்மா.
இனிமேல் கொஞ்சம் நினைக்கவே தேவையில்லைப்பா. பொட்டாவரி குளத்தின் அருகே வந்து விட்டோம் அப்பா. இந்த பொட்டாவரி குளத்தை பார்ப்பதற்கு ஆயிரம் கண்கள் குற்று அப்பா.
அதெல்லாம் நம்மளுக்கு முடியாது. நீங்க போனா கடை வச்சு போதவே கடை போனோம்டா.
பார்க்க பார்க்க ரொம்பவே பரவசமாக இருக்கப்பா. அப்பா, நம்ம இருவரும் இவ்வளவு நடந்தது இல்லையா? என்னுடைய கால்களும் அதிகமா இருக்குப்பா.
வேற மூஞ்சில குத்து பர்ற கம்முன்னு எல்லாம்
ஆகையால் இந்த பொட்டாவரி குளத்தின் கரை மீது அவர்கள் பேசிவிட்டு அதன் பிறகு வீதி வீதியா தெரு தெருவா பின்பேற்கப்பா.
சிறிது நேரம் அமரும்மா.
உட்காருங்கப்பா.
எப்படியோ ஒன்று மூவரும் பொற்றாம குளத்தை நெருங்கி விட்டோம்.
ஆமா
மூவரும் பொற்றாம குளம் அருகே வந்திருக்கிறோம்.
ஆமா, தெரியவில்லை,
யாரென்றே தெரியவில்லை. இருவர் பொற்றாம குளத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது போல் தெரிகிறது.
தெரிகிறது.
யாரா நீங்க?
அமலா, பசி வேதனை அதிகமா
அப்பா,
யாரா இவங்க?
இருக்குதுமா.
அப்பா
என்னால் பசி தாங்க முடியவில்லை.
ரொம்ப பசிக்குதப்பா.
ஆமா
நேற்று போகவில்லையா? அந்த ஊர்ல புளியோதரை சாதம் போட்டாங்கப்பா. அந்த ரெண்டு மூட்டை வாங்கி முட்டை விட்டுட்டு இருக்கேன். ஒரு மூட்டை நீங்க சாப்பிடுங்கப்பா.
அம்மா, காயிற வெயில்ல புளியோதரை
அப்பா,
சைலன்ஸ்
சாதத்தை உண்ணா என்ன ஆகும் தெரியுமா?
என்னப்பா ஆகும்?
உடல் முழுவதும் நமிச்சல் கொடுக்கும். நான் வறட்சி தானம்மா எடுக்கும்.
அதனால புளியோதரை சாதம் வேண்டாமா?
வேண்டாம்.
வேற என்னப்பா சாப்பிட போறீங்க?
பத்து நாளுக்கு முன்பா பக்கத்து ஒரு கிராமத்திற்கு கூழ் வார்க்க சென்றோமே,
சைலன்ஸ்.
ஆமா
அப்பொழுது வாங்கிட்டு வந்தோமே, அந்த கூழ் இருந்தா கூட.
அப்பா, அந்த கூழைய குடிக்க போறீங்க.
ஆமா,
அந்த கூழ் வாங்கி வச்சு பத்து நாளாச்சு. காயிர வெயிலுக்கு புளி பெருப்பு இருக்கு. வயதான சாப்பிட்டா உடம்புக்கு ஏதாச்சும் ஆக போகுதுப்பா.
அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு தேவை பசியா இருக்கும்.
இப்படி அந்த கூழை குடிக்க போறீங்க.
ஆமா, ஆகட்டுமா.
சரி, அதையும் சாப்பிடுங்கப்பா.
என்ன
என்னடா ஜென்மம் இதுங்க?
என்ன செல்பதுங்க
போன வாரம் மாரியாத்தா கோயில்ல கூழ் ஊத்துனாங்களா?
கூலி ஊத்துனாங்களா?
அட பாவிய, அந்த கூழ ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க.
ஓ குடிக்கிறாங்க.
இவங்க பக்கத்துல போனாலே ஒரே பேட்ஸ்மேன் துண்ணாத்தா இருக்கிறா பாவிங்க.
எஜமா, ஒரு வாரம் வச்சிருந்த கூழ் அவங்க குடிக்கிறாங்களே, இருபது புளி பச்சனை குளி நீ வீட்டுல குடிச்சா எப்படி இருப்பா?
ஆமா, யாருன்னா கேட்டாங்களா இதெல்லாம்?
ஆ
மத்தவங்க கதையை மட்டும்தான் நம்ம சொல்லணும். நம்ம கதை எதுனா இருந்தா அதை அப்படியே போட்டு மிட்டணும்.
ஆ கண்ணாடி ஏன்னா எஜமானாலும் வச்சா மெரினா நேரம் வச்சா
காலைய மெயின் சொன்னாங்க.
நீ தானே மெரினா வந்தா
ஒரு பழமொழி சொன்னா அதை அனுபவிக்கணும்.
அனுபவிக்கணும்.
அது உள்ள என்ன ஆகுதுன்னு விட்டாரா கூடாது.
ஆமாங்க.
யாரா நீங்க? டாய்
மா, என்னம்மா ஒரே நாய் கொலை.
அப்பா அப்பா, மூணு நாய் வந்துருச்சுப்பா.
மூணு நாயா?
எப்பேர் தெரியுமா? ஒரு நாய் பொட்டை நாய், ஒரு நாய் கடாய், ஒரு நாய் குட்டி நாய். மூணு நாய் ஒண்ணுக்கு ஒண்ணு மாட்டிக்கிது, லொட்டு பட்டுக்கிது பொண்ணு.
ஆஹா.
டேய், எவ்வளவு ஆர்வம் இருக்கு பாத்தியா?
நான் எஜமா ஆனதுங்க பாத்தியா?
நம்முடைய அரண்மனைக்கு தந்த ஒட்டாம குலத்துக்கு வந்ததே தவறு. அதே மீறி நம்மளை பார்த்து நாய்ன்றாங்க.
நாய்
நானாடா நாய் பாவி.
எஜமா எப்பயுமே நீ நாய் கிடையாது.
யார் யாரா
இவன் தான் நாய், நீ தான் நாய், நீ தான் நாய்.
என்ன பண்ணீங்க? டேய், இனி முதல் கொண்டு ரெண்டு பேரும் பப்புனு வேஷம் ஆடாதீங்க.
நான் எஜமா முதல் கொண்டு என்ன வேஷம் சொன்னா இப்பயே ரெடி ஆகும்.
நாய் வேஷம் ஆடுறது ரொம்ப பொருத்தமா இருக்குடா. டேய், எங்க அண்ணே பத்து சுத்தி போட்டுட்டா கூட்டிட்டே முதல்ல போய்.
நான் என்ன சேமியா பத்தினாக்கிறா
ஏய், நம்மளை பார்த்து நாயின்றாங்க.
நாய்
அவங்க யாரு என்னன்னு பாக்கணும்.
பாக்கணும்.
நான் போனா மரியாதையா இருக்காது.
மரியாதை இருக்காது.
நீ போயிட்டு அவங்க யாரு என்னன்னு கேளு, பிறகு நான் பாத்துக்கிறேன்.
நான் போயிட்டேன். ஆ நான் போய் கேட்கிறேன். அம்மா
ஐயா
அம்மா
ஐயா,
சத்தம் என் மூணு பேர் பிச்சைக்காரன் நினைச்சிட்டு போயிருக்கிறான் பாருங்களா.
அப்பா, நம்ம தான் தெரு தெருவா வீதியா தெரு பிச்சை பார்த்தா நம்மளோட கேவலமான பிச்சை நம்ம கிட்டே வந்து பிச்சை கேட்கிறாங்கப்பா.
நாங்க பிச்சைக்காரன் இல்ல பாருங்களா.
அமலா, தவறு அவர்களுடையது கிடையாதுமா,
கரெக்டா பேசுறான்
ஏப்பா
நம்ம செய்தா தப்பு.
பேரு காத்தானே.
என்ன தப்பு?
மாமலா இந்த தெரு அவங்க எடுக்க இது தெரியாம வந்துட்டோம்.
அதுதான்ப்பா உண்மை.
ஐயோ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
டேய், என்ன போய் கேட்டியா?
நான் போய் கேட்டேன்மா.
என்னன்னு கேட்டா?
அம்மா நான் கேட்டேன்.
யாரு நீ கேட்டா? அதுக்கா?
ஐயா
டேய் டேய் டேய், பிச்சைக்கார பையா போய் பிச்சை எடுத்துக்கிறாங்க.
என்ன
டேய், நம்மளாம் யாரு?
யாரு?
ஒரு நாட்டு தளபதி.
தளபதி கெப்பாசிட்டினா இந்த பேக்ரவுண்ட் பெருசு.
நம்ம கெப்பாசிட்டி என்ன, நம்ம பேக்ரவுண்ட் என்ன? பெருசா அங்கெல்லாம் போனா சாதாரணமா போக கூடாது.
அட பேக்ரவுண்ட் எப்படி போனா?
சும்மா அப்படியே ஜென்டிலா போய் நிக்கிறேன்டா.
நீ ஜென்டில்மேன், நீ சுத்தமான மென்டில்மேன்.
யாரு மென்டல் மேனா?
நான் மென்டல்மேன்.
மென்டல் ஐடின்னு வாங்குறது.
அதான் அதான் போறேன்.
ஏய், ஜென்டிலா போறேன். யாரு என்னன்னு கேளு, பிறகு நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ கேக்குறேன். ஏந்திரி, அங்க ஏந்திரியா.
அப்பா யாரு வந்திருக்கப்பா?
அமலா,
யாரு தெரியலையப்பா. அவங்கள பார்க்கும் போதே பயமா இருக்குப்பா. அப்பா நீங்க அப்பவே ஒரு மணிக்கு ஆயிரம் சொன்னீங்க, அந்த பொட்டவர்களை வேண்டாம் வேண்டாம் என்று. உங்கள் வார்த்தை கேட்காமல் பொட்டவர் வந்தாலே நம்ம இருவருக்கு ஆபத்து வந்து விட்டதுப்பா, ஆபத்து வந்து விட்டது.
அமலா, நீ ஒரு புறமா இருமா, நான் இருக்கேன்.
அப்பா அப்பா அங்க பாருங்க, வந்திருக்கிற யாரும் தெரியவில்லை. அவங்கள பார்க்கும்போது பெரிய ஆளு போல இருக்கு. அதனால நான் போயிட்டு வந்திருக்க யாரு விசாரிக்கிறப்பா.
நீ சென்று சீக்கிரமா எடுவேறு தொலைவாரு.
நீங்க இங்கே இருங்கப்பா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் மாமா. ஆமா, நீ யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஐயா நாங்கள் இருவரும் இதே நாட்டை சேர்ந்தவர்கள்.
அப்படியா?
ஒரு ஏழ்மையான சொல்வது ஐயா.
ஆ தந்தையும் ஆ
நானும் என்னுடைய தந்தையும் தெரு தெருவா வீதி வீதியா சென்று பிச்சை எடுத்து பிழைத்து கொடுக்கும் ஐயா.
பிச்சைக்காரா நீங்க?
ஆமாம் ஐயா.
அதான் ரொம்ப ரொம்ப ராங்கா பேசுகிறேன்.
சொல்றா
அடா சப்பர் தலியா, யாரு ரொம்ப ராங்கா பேசுறது? பேருங்க தலியா எப்படிங்கிறவங்க அக்கா மேல கை, அக்கா மேல கை, மாமா பாக்குறனால தான் உன்ன
ஐயா கோபப்பட வேண்டாம் ஐயா.
ரொம்ப ராங்கா பேசுகிறேன்.
கோபப்பட்டு பேசுறது ஐயா.
எங்க அக்கா இடுப்புல கை வைக்கிறவா அண்ணா?
ஐயா கோபப்படுத்திருக்காரு. என்னுடைய தந்தைக்கு கண் பார்வை தெரியாது ஐயா.
ரெண்டு பேருக்கும் பீசு போச்சா?
ஆமாம் ஐயா.
ஆடா போன கண்ணா.
ஐயா எங்களை வச்சு இவ்வளவு தூரம் விசாரிக்கிறீங்க, நீங்க யாருக்கு சொல்லவே இல்லையே.
நான் யார் தெரியுமா?
தெரியாதுங்க
இந்நாட்டுக்கு படை தளபதியாரே நான் ஒருவன் தான்.
அம்மா.
என்ன தளபதியான்னு சொன்னா நம்ப முடியல.
ஆமாங்க
மொத்த ஆடிங்கிட்ட அரண்மனை உள்ள வச்சு இது வரைக்கும் பட்டாமலை ஒருத்தல நீராடி விட்டு போகலாம் நான் வந்துக்கிறேன்.
வச்சுட்டு அப்படியா ஐயா?
ஆமா
நீங்க யாரு திரும்ப எங்க அப்பா உங்களை கோபப்பட்டு பேசிட்டாரு.
பேசிட்டாரு.
அதனால நீங்க யாரு எப்பேற்பட்டவர் எங்க அப்பா கிட்ட சொல்லி நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றேங்க.
சொல்லி என்கிட்ட மணி பேச சொல்லியா? என் கூட மென்டல் ஒருத்தருப்பான், கண்ணாடி கோட் சுட்டு சூளம் போட்டு.
என்ன ஏத்து சொன்னியா?
எஜமா உன்னை பத்தி நான் பெருமையா சொல்லிக்கிறேன்.
பெருமையா சொல்லிருக்கேன்.
ஆ நீ பாரு சேர்ல உக்காரு, வந்தது தவறு என்று உன் காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்பான்.
இப்ப நான் என்ன பண்ணணும்? எப்பா டேய், காலை மட்டும் பிடிக்க சொல்றா. நேத்து நாடகத்துல புடிச்ச மாதிரி வேற எங்கன்னா புடிச்சிட்டு போறான்.
எங்க முடிக்க மாட்டான். சைலண்ட்
அப்பா வந்திருக்கிறது யாரு பாப்பா?
யாருமா?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
எத்தனை போடாதீங்கம்மா, கதை புரியாது. ஏமா எத்தனை போடாதீங்க. ஓ
படை தளபதி அப்பா.
என்னடா கலக்குறாங்க?
அப்பா அவங்கள பார்க்கும்போதே பயமா இருக்குப்பா.
ஆர்எஸ் தண்ணி கலக்குறாங்க போய் குஷ்டுவா ஒரு தம்பி.
அதனால நீங்க என்ன திரும்ப செய்றீங்க, நேரா போயிட்டு தளபதியாரே நாங்கள் இருவரும் இந்த பொட்டாம இருக்கிறது தப்புங்க, எங்களை மன்னிச்சிரு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுவாங்கப்பா.
ஒரு புறமா இருமா.
நேரா போங்க.
ஆகட்டும்.
வாடா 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 வாடா. என்னடா ரூட் மாறுது? டேய்
ஐயா தளபதியார் அவர்களே,
ஓ தளபதியார் நான் தான் நான் தான்.
தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் இருவரும் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவர்கள்.
ஆ
எந்த பொத்தாமர குளக்கரைக்கு வந்தது மாபெரும் தவறு.
மாபெரும் தவறு.
அப்படியே தவறா இருந்தாலும் எங்கள் இருவரையும் மன்னித்து விடுங்கள் ஐயா, மன்னித்து.
இருந்தாலும் நல்லா நல்லா ஒரு நாள் பதிவு கூட சூப்பரா இருக்குதுப்பா.
டேய், அவனுக்கு தான்ப்பா ஒரு ரெண்டு கண்ணு தும்பு போலுக்குது. தளபதியார் யாரும் தெரியாம உனக்கு வந்து வணக்க போறானே.
ஓடுறானே.
தளபதியார் நான் இல்லை, இங்க உட்காந்துக்கிறான் கொஞ்சம் கூப்பிடா.
ஏன் ஒரு நாள் நீ பதிவு விட்டு கொடுத்தா நீ கொஞ்சம்
டேய், என்னைக்குமே இருக்கிற பதவியிலே இரு.
ஏன்
இந்த பதவிக்கெல்லாம் வந்தா வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப லொட்டு பண்ணா பாக்கலாம்.
நான் மாட்டவே மாட்டேன்.
லொட்டு படத்தான் வாங்க.
அப்பா என்னப்பா செய்றீங்க?
ஆமா.
நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு செய்றீங்க. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நேரா போட்டு தலைவர் கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னேன்.
ஆமா,
நீங்க என்ன தெரியுமா செய்றீங்க? போய் போய் நாட்டு காவல்காரருடைய மன்னிப்பு
சார்,
ஆ திருவண்ணாமலை இருந்து கலெக்டர் அம்மா வந்துக்கிறாங்க.
கேட்டீங்கப்பா.
நான் காவலுக்கார பையன்.
காவல்காரங்கிட்ட கேட்டேன்.
அப்பா, அந்த காவல்காரருடைய மன்னிப்பு கேட்டதால அந்த தளபதி ரொம்ப கோச்சுக்கிட்டாருப்பா.
ஐயோ,
அப்பா, அதனால இப்ப என்ன திரும்ப செய்றீங்க? நேரா போட்டு தளபதியார் கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க.
ஆமா.
அந்த காவல்காரர் இருக்க பத்தியா, அவன் இந்த கம்பாலே நாலு அடி அடிச்சு கட்சிக்கு போவனே.
ஒதுங்கு ஒதுங்கு.
சரி சரி சரி.
எல்லாத்துக்கும் காரணம் யாரு?
ஆமா.
எந்த காவல்கார கம்நாட்டி சரியா இருந்தா எனக்கு இவ்வளவு வம்பு வந்திருக்குமா? அவன் எங்கன்னா ஒரு பக்கமா இருக்க வேண்டியதானே. எங்க இருக்கிறான் பாரு, எங்க இருக்கிறான் பாரு அவன்.
அப்பா, என்னப்பா செய்றீங்க?
நான் போன கண்ணா என்ன ஆச்சா?
அமலா, அந்த காவல்கார கைதிய ஒவ்வொரு அடி இடி போல அடிச்ச அடிச்ச அடியில அவன் எங்கதான் போனானே தெரியல.
ஆனா வாய மூடுங்கப்பா. நான் ஒண்ணு சொன்னா நீங்க ஒண்ணு செய்றீங்க. பம்ப விலை கொடுத்து தவிர நம்மளே வாவான்னு கூப்பிட போல இருக்கு. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அந்த தளபதியார் போய் மன்னிப்பு கேட்க சொன்னேன். நீங்க என்ன தெரியுமா செய்றீங்க? அந்த தளபதியாரை போயிட்டு கம்பாலே நாலு அடி அடிச்சு விட்டீங்கப்பா.
தளபதி யாரையும் அடிச்ச?
அப்பா, அந்த படுபாவி இப்ப ரொம்ப கோவமா இருக்கப்பா. அவனால நம்ம இருவருக்கு என்ன ஆபத்து நேரப்படுது ஒன்றும் புரியவில்லை.
உங்க குடும்பமே ஜாலி வாங்க.
நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
டேய், எவ்வளவு ஆணவம் இருக்கு பாத்தியா?
நான் ஆணவ இருக்க பாத்தியா?
நம்முடைய அரண்மனைக்கு சேர்ந்த பொற்றாமர் கூத்து வந்ததே தவறு. அதைய மீறி ஒரு நாட்டு தளபதி உங்க மேல கை வச்சுட்டா இந்த குரல் நாட்டு இந்த ஊர்ல குப்பை தொட்டி எங்குதுன்னு பாரு.
மீறி தளபதி கை வச்சிட்டான். ஆச்சு. பின்னாடி வண்டி நின்னுக்குதா?
தூக்கி போடுறா.